இந்த கருப்பன் உன்னை தேடி வந்திருப்பது மூன்றாவது முறை. உன் மிகப்பெரிய ஆசையை பலிக்கச் செய்வதற்குத்தான் வந்திருக்கின்றேன். நான் தருகின்ற மாற்றம் உன் வாழ்க்கையை மாற்றத்தான் போகிறது. காலங்கள் மட்டும்தான் கடந்து கொண்டு செல்கிறது. ஆனால் இந்த கருப்பன் சொல்கின்ற வார்த்தை இன்னும் ஒன்றுமே பலிக்கவில்லையே என்றுதானே நினைத்து கொண்டிருந்தாய். இதோ நான் சொன்ன சொல்லை பலிக்கச் செய்வதற்காக இந்த கருப்பன் உனக்கான விதியை நல்விதியாக மாற்றுவதற்காக உன் காத்திருப்புக்கான பலனை தருவதற்காக வந்து கொண்டிருக்கின்றேன். எங்கே நமக்கானது நடக்காமல் போய்விடுமோ என்று தானே எண்ணிக்கொண்டிருந்தாய். உன் காலமும் நேரமும் கைகூடி வந்துவிட்டது. நீ வெற்றி கனியை சுவைக்க தயாராகிவிட்டாய். இழந்து விடுவோமோ என்று நீ நினைத்த நீ நேசித்த ஒருவரை இப்பொழுது உனக்காகவே உன் கரம் பற்றி தர வந்திருக்கின்றேன். வீணாக உன் மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாதே. என் கண்ணின் மணியே, என் பிள்ளையாகவே நீ வந்துவிட்ட பிறகு நீ எதையுமே இழக்கப் போவதில்லை. உன் வாழ்க்கையில் உன் நீ கண்ட கனவுகளை பலிக்கச் செய்வதற்காக காத்திருப்பிற்கான நற்பலனை தருவதற்காகவும் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நடப்பதை பற்றியும் நடக்கப் போவதை பற்றியும் நீ மனமருந்திக் கொண்டு இருக்காதே. சற்றும் இனி நான் தாமதிக்கப் போவதில்லை. இந்த கருப்பன் சொன்னது சொன்னதுதான். நான் வாக்கு மீற மாட்டேன் என்று உனக்கு தெரியும் அல்லவா? நீ யாரை நினைத்து கண் கலங்கினாய்? நாம் நேசித்தவரை நம் கூட இல்லை என்றால் நமக்கான விஷயம் எப்படி நடக்குமோ நடக்காதோ என்றுதானே நீ நினைத்து கொண்டு இருக்கின்றாய். கலங்காதே என் பிள்ளையே, உன் வாழ்க்கையின் கனவுகள் என்னால் இங்கு அறியப்பட்டதுதானே. அதன் பிறகும் எதற்காக நீ சற்றும் யோசிக்கின்றாய்? எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று தன்னந்தனியாக உட்கார்ந்து தனிமையின் பிணியிலே நீ அழுது கொண்டிருக்கின்றாய். இதோ உன் அழுகைக்கெல்லாம் நான் இங்கு வந்து இருக்கின்றேன். உன் ஏக்கத்தை தீர்க்க நானே வந்து இருக்கின்றேன். நிலை இந்த நிலை எப்பொழுது மாறும் என்று உனக்கான பாதையில் நீ அங்கு தடைகள் இருக்கிறதே என்று நினைத்து நினைத்து அழுது கொண்டிருக்கின்றாய். நீ அழுத அழுகைக்கெல்லாம் நான் உனக்கான விஷயத்தில் மிக பெரும் வெற்றியை தருவதற்காக வந்திருக்கின்றேன். உன் உதவிக்காக காத்திருக்கின்றாய். யாருமில்லை யாருமில்லை என்று பிரிந்து சென்றவர்கள் நினைத்து கண் கலங்காதே. நீ நேசித்தவரை உன் வசம் வருவதற்கான நிலையை உருவாக்குவதற்குத்தான் இந்த ஐயன் கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உனக்கு ஒவ்வொரு செயலிலும் உன் கூடவே இருந்து உன் பாதையை தெளிவாக்கி உன் தடைகள் அத்துணையும் அகற்றிவிட்டு உன் வாழ்க்கையின் சந்தோஷப்படுத்துவதற்கும் உன் வாழ்க்கையை மகிழ்ச்சி படுத்துவதற்கும் இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது.
உன் வாழ்க்கையின் மாற்றுகின்ற தருணத்தை நானே முன்னின்று நடத்தி தர காத்திருக்கும் போது என் ஆசையும் அருளையும் பெற்ற செல்ல பிள்ளையாகவே நீ இருந்து கொண்டு இருக்கும்போது எது உனக்கானது என்று நான் நினைத்திருக்கின்றேனோ, யார் உனக்கானவர் என்று நான் நினைத்து கொண்டு இருக்கின்றேனோ அதை தருவதற்காகத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன் மகிழ்வான தருணம் என்னால் விதிக்கப்பட்டு இருக்கும்போது உனக்கான ஒவ்வொரு நிலையையும் நான் இங்கு எழுதி கொண்டு இருக்கும்போது எதற்காக நீ காத்திருந்தாய், எந்த விஷயத்திற்காக கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கின்றாய், அத்தனை விஷயத்திலும் உன் வாழ்க்கை நிஜங்களை நான் நினைவாக்க நான் வந்து இருக்கும்போது, இந்த கருப்பண்ண சாமியை வந்து இருக்கும்போது நிச்சயமாக உன் விதி மாறத்தான் போகிறது. உனக்கான மாற்றமும் வந்து சேரத்தான் போகிறது. உன் நிதானத்தை பொறுத்துதானே நீ எப்படி ஒரு பிரச்சனை எதிர்கொள்கிறாய் என்று எதிர்நீச்சல் போடுவதை பொறுத்துதானே உனக்கான வாழ்க்கை இங்கு அமைந்து கொண்டு இருக்கின்றது. நீ செய்யும் செயலை முதலில் தீர்க்கமாக நம்பிக்கொள், நிதானத்தோடு எதிர்கொள் என் தங்கமே. நீ பிரச்சனை என்னவாயினும் இருக்கலாம், அதை நிதானத்தோடும் எதிர்நீச்சல் போட்டும் உன் வாழ்க்கையை பற்றிய கனவுகளை நிஜமாக்குவதற்கு நான் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்று முழுமையாக நம்பிக்கொள்ளும் அந்த தருணம்தான் உன் வெற்றியை முழுமையாக்க வந்து கொண்டு இருக்கின்றது. எல்லாம் முடிந்தே விட்டது என்று யார் சொன்னாலும் நீ அதையெல்லாம் நம்பிக்கொண்டு இருக்காதே. உன் வாழ்க்கையில் நான் உனக்கான பாதையை தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளையே, உனக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து நீ நேசித்தவரின் மூலம் உன் மகிழ்ச்சியான செய்தியை தருவதற்கு இந்த அப்பன் கருப்பன் வந்து கொண்டு இருக்கும்போது எந்த ஏமாற்றமும் அடைந்து கொண்டு நீ கலங்காதே. நான் உன்னை ஏமாற்றவில்லை என் தங்கமே. நான் நீ நினைத்த வாழ்க்கையை நிறைவேற்றத்தான் போகிறேன். நீ உன் பிரார்த்தனைகளை மட்டும்தான் இந்த ஐயன் கருப்பன் கேட்டுக்கொண்டு இருக்கின்றான். பதில் ஒன்றும் கூறவில்லையே என்று யோசிக்காதே. நாளை என்ன நடக்கிறது என்று பதற்றமும் வளர்த்து கொள்ளாதே. நீ பயணித்த பாதையினை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். நீ கடந்து வந்த பாதையில் சந்தோஷத்தை விட கண்ணீர் தான் அதிகமாக இருந்து கொண்டு இருக்கின்றது. அதை என்னால் உணர முடிகிறது. அதற்கு நான் நிச்சயமாக நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக இரு என் குழந்தையே. நம்பிக்கையை மட்டும் விட்டு விடாதே. உனக்கு நான் அம்மாவாகவும் அப்பாவாகவும் இருந்து உன் வாழ்க்கையில் முழுவதுமாக கரையேற்ற வந்து இருக்கும்போது உன்னுடைய துன்பத்தை என்னிடம் பகிர்ந்து கொள். ஏனெனில் உன் அப்பன் மட்டும்தான், உன் சாய் தேவன் மட்டும்தான் இப்பொழுது உனக்கு நிரந்தரமானதை தர வந்து இருக்கின்றேன். உன் சோதனையை சாதனையாக மாற்றி தரக்கூடியவன் இந்த அப்பன் ஐயன் கருப்பனாக இருக்கும் போது நீ எதை பற்றியுமே இங்கு யோசிக்க வேண்டாம். எப்படி நடக்கும் ஏது நடக்கும் என்று பதற்றத்தை மட்டுமே வைத்து கொண்டு இருந்தால் எல்லா செயலும் பதற்றமாகவே பதறிக்கொண்டுதான் இருக்கும். அந்த பதற்றத்தை எல்லாம் தூக்கி தூர எறிந்துவிட்டு நான் நினைத்ததை என்னப்பன் கருப்பன் நிறைவேற்றுவதற்குத்தான் வந்து கொண்டு இருக்கின்றான். வாழ்க்கை முழுவதும் இனி நான் சந்தோஷத்தை அனுபவிக்கத்தான் போகிறேன் என்று நீ நினைத்துக்கொள். என் அப்பன் எனக்காக தருவதை இன்னும் ஏன் தாமதிக்கிறேன் என்று கலங்காதே. நான் நினைத்தது ஒன்று, என் கருப்பன் தருவது ஒன்று என்று நீ யோசிக்க வேண்டாம். உனக்கு தேவையற்றதையும் உனக்கு நிரந்தரமானவரையும் தருவதற்காகத்தானே இந்த கருப்பன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். உன் வாழ்வில் செய்ய நினைத்ததை இப்பொழுதே செய்ய நீ துணிந்துவிடு. உன் போராட்டத்தை நான் முன்னின்று நடத்தி கொண்டு இருக்கும்போது, உனக்கான வழிவகைகளை செய்து கொண்டு இருக்கும்போது நீ எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஒன்றை புரிந்து கொண்டே ஆக வேண்டும். பெரிய பெரிய பொருட்கள் எல்லாம் தேவையே கிடையாது. நான் கேட்கவும் இல்லை ஐயனே, எனக்கு தேவையானதை மட்டும் தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு இருக்கின்றாய். இதோ உன் வாழ்க்கையில் வளம்பெறும் தருணத்தை நான் தர காத்திருக்கும் போது நீ எதை பற்றியுமே சிந்திக்க வேண்டாம். உன்னை கரையேற்றும் பொறுப்பை அல்லவா இந்த கருப்பன் எடுத்திருக்கின்றேன். நீ எப்பொழுதும் மனதளவில் தைரியமாக இரு. என் செல்ல பிள்ளையாக இருக்கும் என் பிள்ளைகள் எந்த பிரச்சனை வந்தாலும் எதிர்த்து நின்று போராடும் தன்மையை பெற்றுக்கொள்வார்கள். என் தங்க பிள்ளையே, இன்னும் ஏன் தயக்கம் காட்டிக்கொண்டு இருக்கின்றாய்? உனக்கான பாதையில் உன்னை நான் இங்கு மிக பெரும் வெற்றியின் பாதைக்கு அல்லவா அழைத்துச் செல்ல போகிறேன். உனக்கு என்ன நேர்ந்தாலும் சரி, இந்த கருப்பன் மட்டும்தான் உனக்காக இருந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை எப்பொழுதும் விட்டு விலகப் போவதே கிடையாது. நீ நேசிப்பவரே, நான் உன் கரம் பற்றி தரத்தான் வந்து கொண்டு இருக்கின்றேன். தொடர்ந்து என் வழியை மட்டும் பின்பற்றி என்னால் நீ என் பின்னால் வந்து கொண்டே இரு. நான் உன்னை வழிநடத்துகிறேன் என்று முழுமையாக நம்பு. எதை பற்றியும் அதிகமாகவும் ஆழமாகவும் சிந்தித்து கொண்டே இருக்காதே. உனக்கான ஒவ்வொரு பிரச்சனையும் நான் பார்த்து பார்த்து தீர்த்து வைத்து கொண்டு இருக்கும்போது எதை நினைத்தும் நீ அழுது கொண்டு இருக்க வேண்டாம். என் பிள்ளையே, காலங்கள் கடந்து விட்டு சென்றாலும் கவலைகளை எல்லாம் விட்டுவிட்டு நீ உனக்கான பாதையில் தெளிவாகவே இரு. நடப்பது எல்லாம் இனி உன் நன்மைக்காகவும் உனக்கு சாதகமாகவும் தான் இருக்கும். பதினெட்டாம் படி கருப்பசாமியே போற்றி.